ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Guinness Babuganesh பேசுகிறேன். இன்னைக்கு திரையுலகம், சினிமா. இன்றைய சூழ்நிலையில் சினிமான்றது எய்தர் பெரிய ஹீரோக்களுடைய வியாபாரம் உள்ள ஹீரோக்களுடைய கடைக்கண் பார்வை இல்லை அவங்களுடைய டேட்ஸ் நமக்கு கிடைச்சா எல்லா விதமான ஃபினான்ஸ்லேருந்து வியாபாரத்துலேருந்து நம்மளை தேடி வரும். அதில் ரிஸ்க் இருந்தாலும் அந்த பட்ஜெட்குள்ளே கரெக்டாக டைரக்டர் முடித்து கொடுத்தாருன்னா கையில் கொஞ்சம் லாபத்தை பார்க்கலாம். இதுக்கு எல்லாருடைய கோஆப்ரேஷனும் வேணும். Director, cameraman, actor, actress, technicians. Medium budget and small budget படம், நல்ல கதைகளை வச்சு நம்ம ஜெயிச்சிட முடியும்னு வரவங்களுக்கு இன்றைக்கி சுனாமியில் ஸ்விம் பண்ணணும். அதுதான் ஒரு படத்தை முடிக்கிறத விட அதை முடித்து உலகம் முழுதும் அதை கொண்டு சேர்க்கிறது. அதாவது பப்ளிசிட்டிலையும் அதே போல் அந்த படம் முடிவடைந்த போது யாருடைய ஹெல்ப்பும் கிடைக்காது. அதை மீறி தயாரிப்பாளர் தைரியமாக நின்று, இல்லை டைரக்டர் ப்ரொடியூசராக இருந்தால் அவங்க தைரியமாக கான்ஃபிடென்ஸாக நின்று அந்த படத்தை வெளி கொண்டு வர்றது தான் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ். ஜனங்க உள்ளே வந்து பார்த்துட்டாங்கன்னா அது மாபெரும் வெற்றி. உதாரணத்துக்கு நம்ம ரீசெண்டாக சொல்லணும்னா கருடன், அது வந்து அருமையான ஒரு மவுத் டாக்கில் பெரிய வெற்றி அடைஞ்சது. ஆனால் ரிலீஸ்க்கு நிறைய சோதனைகள் இருந்துன்றாங்க. அதுக்கு வந்து இயக்குனருடைய உதவியும் நடிகர் சூரியனுடைய சப்போர்ட் ரொம்ப இருந்துச்சுன்னு கேள்விப்பட்டேன். வாழ்க, வாழ்த்துக்கள். வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த்.